வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் 12வது வினாவாக வந்த தொடை தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலேண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளையே, லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தரக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன், அதாவது யூடியூப்பில் மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை என்னுடைய பாடசாலை மாணவனா, இல்லை என்னோடது சூம் மூலமாக கல்வி கற்று வருகின்ற மாணவனா. இப்போ சூம் மூலமாக கல்வி கற்றுக்கொண்டு வர்ற பிள்ளையும் சரி, நேரடி வகுப்பு பிள்ளையும் சரி, ஒரு மீட்டலுக்காக என்னுடைய பழைய வீடியோக்களை பார்க்கலாம். இப்போ நீங்கள் எந்த வருஷத்தில் படித்து கொண்டிருக்கிறீங்களோ தெரியாது. ஸோ நீங்கள் படித்து கொண்டு கேட்க அதுக்கு முந்தைய வருட பேப்பர்களை நீங்கள் வந்து ரெக்கார்டிங்கை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை வந்து என்னுடைய வகுப்புகளில் கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். டவுட் வராமல் கணிதம் படிக்க இயலாது, சந்தேகம் வந்தால் அதை தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்வதன் மூலம் ஒரு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இதன் மூலம் மட்டுமே எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். வருமானம் இல்லாமல் எந்த ஒரு சேவையையும் தொடர்ச்சியாக செய்ய முடியாது. ஏதோ ஒரு பக்கத்தில் எனக்கு பிள்ளைகள் தர்ற சப்போர்ட்டால் தான் இந்த வினாத்தாள்களை உங்களுக்காக யூடியூப் வழியாக கற்றுக்கொண்டிருக்க மாணவர்களுக்காகவும் பதிவிடக்கூடியதாக இருக்குது. இல்லை நீங்களும் என்னுடைய சூம் மூலமான வகுப்புக்கு இணைந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கும் தெளிவான புரிதலோடு கணிதத்தை கற்றுக்கொள்ளணுமென்றால் தாராளமாக இணைந்து கொள்ளுங்க. தர்ற கட்டணத்துக்கு தேவையான அளவுக்கான வகுப்புகள் இருக்கும். உங்களுக்கு சந்தேகங்களை கேட்க முடியும். சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை கட்டாயம் சூம் மூலமான கணித வகுப்புலையும் கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். பிரயோசனமாக இருக்கும். இணைந்து பாருங்கோ. செட் ஆகலைன்னா விலகியும் செல்லலாம். அது தொடர்பான விவரத்தை கேட்டுக்கொள்கிற தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், ஏன்னா காலத்துக்கு காலம் டைம் டேபிள் மாறும். ஒரே டைம் டேபிள் இதில் காட்சிப்படுத்துகிற டைம் டேபிள்லாம் எப்பவும் இருக்கணும் இல்லை. ஸோ அது தொடர்பான விவரத்தை தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் வழியாக நீங்கள் சூம் கிளாஸ் டைம் டேபிள் என்று போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்புவேன். அது தொடர்பான விவரத்தையும் அனுப்புவேன். நீங்கள் கட்டணத்தை கட்டி பற்றுச்சீட்டத்தை கட்டினா நான் உங்களோட வகுப்புக்குள்ளே இணைஞ்சு கொள்வேன். மிக பயனுள்ளதாக இருக்கும். இணைஞ்சு பாருங்க. சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
12வது கேள்வி தொடை தொடர்பான கேள்வி. கவனம், தொடை தொடர்பான கேள்வி இருக்கிற டெக்னிக்கே தரவுகளை தெளிவாக குறிக்கணும். பிள்ளையாக குறிச்சிட்டாலே கதை முடிஞ்சுது. இப்போ தரவுகளை தெளிவாக குறிக்கணும்னா பிரதேசம் இனங்காணணும். குறித்த கலவன் பாடசாலை ஒன்றில் தரம் 11இல் உள்ள 198 மாணவர்கள், அப்போ மொத்தம் அகிலத்தொடை இந்த எண்ணிக்கை இங்கே வருது 198 மாணவர்களில் இது இந்த மாதிரி என்ன மாதிரி நீங்களும் வந்து தரவுகளுக்கு கீழே கோடு போடுற பழக்கத்தை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஒரு சின்னனா ஞாபகப்படுத்தும். ஒரு வேளை நாங்கள் தவற விட்டாலும் எங்கேயோ ஒரு கோடு போட்டு வச்சுக்கணும், இது என்னது போட்டிருக்கேன் அப்படின்னு நீங்கள் பிடிச்சிடலாமா? மாணவர்களில் கணக்கியல், நடனம் ஆகிய பாடங்கள் கற்கும் மாணவர்களின் எண்ணிக்கை பற்றிய தகவல்களை வகை குறிப்பதற்காக வரையப்பட்ட ஒரு பூரணமற்ற வெண்வரிப்படம் இங்கே தரப்பட்டுள்ளது. ரெண்டு பேரை தான் கதைச்சிருக்கு, கணக்கியல் நடனம் தான் கதைச்சிருக்கு. ஸோ என்ன முண்டு வரப்போது உண்டு, பாலினம் வேறுபாடோ பாடம் இல்லாமல் வேறு ஏதோ அங்கே தான் சொல்லப்படுது. பெண் பிள்ளைகள் 105 பேர். அப்போ 105 பேர் பெண் பிள்ளைகள் என்று சொல்லப்படுது அப்படி என்று சொன்னால் அங்கே அது ஜி போட்டிருக்கு, அதுக்கு தான் என்ன. ஆண் பிள்ளைகள் அப்படின்னு ஒரு வட்டம் போட தேவையில்லை. ஏன்னா பெண் பிள்ளைகள் போக மீதி இருக்கிற அவ்வளோ பேரும் ஆண் பிள்ளைகள் தான். ஸோ ஒரு நிரப்பு தொடையை நாங்கள் இன்னும் ஒரு தொடை கீற வேண்டி இருக்காது. நிரப்பு தொடையாக இருந்தால் கீற வேண்டி இருக்காது. மூட்டற்ற தொடைகளாக இருந்தால் கீறத்தான் வேணும். அது நிரப்பு தொடையாக இருந்தால் எங்களுக்கு ஒன்று கீறினா போதுமானதாக இருக்குது. நிரப்பு தொடைனா இது போக மீதம் ஃபுல்லாக அடுத்தது தான் அப்படின்னா திரும்ப கீற வேண்டியது இல்லை. பெண் பிள்ளைகள் 105 பேர் உள்ளனர். அவர்களில் 55 பேர் நடனமும், அவர்களுள் என்றால் பெண் பிள்ளைகளில் 55 பேர் நடனமும் 43 பேர் கணக்கியலும் கற்கின்றனர். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். முதல்ல இதை வந்து குறிக்கும் போது நீங்கள் இப்படியே போய் குறிச்சிங்கன்னா கட்டாயம் பிள்ளையாக தான் குறிப்பீங்க. நான் சொல்கிறேன் பிள்ளைகள், இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். எனக்கு ஒருத்தன் சொன்னான், சார் நான் பேப்பரில் குறிச்சிடுறேன். ஓ, நான் திருத்தவன் ஃபுல்லாக சரியாக எடுத்திருக்கான். கேட்டால் சொன்னான், சார் நான் வந்து இதை நீங்கள் நோட் பண்ண சொல்கிறத நான் பேப்பரில் நோட் பண்ணான் சார், அதை தரவை இதில் போட்டுட்டு தான் பிறகு எக்ஸாம் என்ன ஆன்சர் சீட்டில் எழுதுறேன் நான். அது நியாயமாக இருந்துச்சு. ரெண்டாலும் நாங்கள் ஆன்சர் சீட்லுக்கே முதலாவதுவோம். நீங்கள் கவராயம் வச்சு வட்டம் கீறணும், கொஞ்சம் பெருசாக கீறணும், காசை வச்சு சின்னனாக கீறி போட்டு வேலையை முடிச்சிடக்கூடாது. இது வழக்கம் மாதிரி 3 வட்டமும் ஒன்றோடு ஒன்று மூட்டுகின்ற மாதிரி இருக்குது. நல்ல வடிவாக மூட்டுற பிரதேசமும் பெருசாக இருக்கட்டும், ஏன்னா அதுவும் ஒரு பெரிய பிரதேசம், அதுக்குள்ளேயும் பெரிய ஆட்கள் இருக்குது. ஸோ அதுவும் பெருசாக இருக்கட்டும். அதுக்கு பிறகு நீங்கள் செவ்வகம் கீறும் போது தெளிவாக உங்களால் செவ்வகம் கீறியலும் என்ன இல்லை, நீங்கள் செவ்வகத்தை கீறி போட்டு உள்ளே வச்சு வட்டம் கீறி கொண்டிருக்கோம், மினக்கட்டு கொண்டிருக்கும். இதில் ஒவ்வொரு பாடம் தொடர்பாக கதைச்சிருக்கு. ஒன்று வந்து முதலாவது வந்து டான்ஸ், அடுத்தது கொமர்ஸ், அந்த கணக்கியல்ன்றது கொமர்ஸ் என்று சொல்லிருக்கோம், அக்கௌண்ட்ஸ் என்று வரும்போது தெரியல. ரைட், டான்ஸ் டி என்று போட்டிருக்கு, நடனத்தை சொல்லுவது நடனம் நாங்கள் நோட் பண்ணுவோம் காணாதங்களுக்கு. அதே மாதிரி இது வந்து கொமர்ஸ் அண்ட் சி என்று போட்டிருக்கு, கணக்கியலை சொல்லுவது கணக்கியல். அதே மாதிரி இந்த ஜி என்று போட்டிருக்கு, கேர்ள்ஸ் என்ற அடிப்படையில் போட்டிருக்கு. சில நேரம் எஃப் என்று போடுவோம், ஃபீமேல் என்று போட பொம்பளை பிள்ளை பள்ளிக்கூட பிள்ளைகளாக இருக்கிற நாடி கேர்ள்ஸ் என்று போட்டிருக்குது, பெண்கள். ரைட், முதலாவது வேலை நாங்கள் பிரதேசத்தை இனங்காணோம். நடனம் கற்கிறாக்கள் இந்த வட்டத்தில் முழுமையாக இருக்கிறோம். இதில் ஒரு பிரதேசத்தில் இல்லை, இதில் இருக்கிற ஆளும் நடனம் கற்கிறார், இதில் இருக்கிற ஆளும் நடனம், இதில் இருக்கிற ஆளும் நடனம், இதில் இருக்கிற ஆளும் நடனம். அப்போ ஏன் கேட்கலாம் சார், ஏன் நாலு பிரதேசத்தில் இருக்கிறோம்? நாலு பிரதேசத்தில் ஏதோ ஒரு ஆக்களில் ஒரு வித்தியாசம் இருக்குது, அதனால தான் 4 இருக்கிறோம். அதே மாதிரி கணக்கியல் கேட்கிறார்கள் 4 பிரதேசத்தில் இருக்கிறோம். இதில் இருக்கிறாக்கள், இதில் இருக்கிறாக்கள், இதில் இருக்கிறாக்கள் எல்லாம் நான் கணக்கியல் கேட்கிறேன். பெண்கள் இந்த 4 பிரதேசத்தில் இருக்கும். இதில் இருக்க 4 பிரதேசத்தில் இருக்கிற ஆட்களும் பெண்கள். இந்த பெண்கள், பெண்கள், பெண்கள். அப்போ வெளியில் இருக்கிற ஆட்கள் பெண்கள் தவிர்ந்த ஆட்களுக்கு எங்களுக்கு யாருன்னு தெரியும், ஆண்களாக இருக்கணும். அந்த வகுப்பில் இருக்கிற ஆண்கள் 4 பிரதேசத்தில் இருக்காங்க, வெளியிலையும் இருக்காங்க. மொத்தம் 8ல் 4 பிரதேசம் பெண்கள், 4 பிரதேசம் ஆண்கள். இப்போ தரவை குறிக்க வருவோம். முதலாவது மேலே 198 அகிலத்தோட மொத்தமாக இந்த வகுப்பில் 198 மாணவர்கள். நம்பர் கொஞ்சம் கழிக்க கூட்ட கஷ்டப்பட போகிறோம், மற்றபடி கணக்கு ஈஸி. 198 மாணவர்கள் இந்த வகுப்பில் இருக்கிறோம். அதே நேரம் அந்த வகுப்பில் இங்கே இருக்குது, இதில் அப்புறம் இங்கே தான் துவங்குது. பெண் பிள்ளைகள் 105 பேர். இங்கே இந்த முக்கியமான பகுதியடா இந்த இது இது முக்கியமாக சொல்லணும்னா தொடைப்பிரிவு. தொடைப்பிரிவு வர்றதுக்கான எந்த சொல்லும் இல்லை, தொடைப்பிரிவு தொடர்பான கேள்வியும் இல்லை. ஆனால் நீங்கள் இந்த கேள்வியில் அதையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளணும். தொடை தொடர்பான கேள்வியில் தொடைப்பிரிவு வருதான்றதை கவனம் எடுத்துக்கொள்ளணும். தொடைப்பிரிவு வந்தால் அதுக்கேற்ற மாதிரி பொருத்தமான வெண்வெறிப்படம் தான் நீங்கள் கூறணும். இங்கே தந்ததை தான் பயன்படுத்த போகிறோம். பொதுவாக வெண்வெறிப்படம் தந்திருக்கும் மேக்சிமம் என்று சொன்னால் அந்த கேள்வியில் அந்த யார் யார் இந்த வட்டம் வந்து போடாமல் இருக்கலாம். தொடைப்பிரிவு வந்தால் தொடைப்பிரிவு எப்படி சார் இனங்கான்றதுன்னா இது சின்ன விஷயம். அனைத்து மாணவர்களும் இல்லை சங்கீதம் கேட்கும் அனைவரும் தொழில்நுட்பவியல் கேட்கிறார்கள். ஸோ சங்கீதம்ன்றது சின்ன தொடையாக போயிடுது தொழில்நுட்பத்துக்குள்ள. ஸோ யார் அனைவருமோ அது தொடைப்பிரிவு. அதே மாதிரி மூட்டற்ற தொடை வர்ற சந்தர்ப்பங்களையும் கொஞ்சம் கவனிச்சு கொள்ளணும். மூட்டற்ற தொடை எப்போ வருமெண்டா ரெண்டுக்கும் பொதுவான ஆக்கள். சங்கீதம் கேட்கும் எந்த ஒரு மாணவனும் சித்திரம் கேட்கவில்லை. ஸோ சங்கீதமும் சித்திரமும் செப்பரேட் செப்பரேட்டாக தான் வரணும். அது நடைமுறை சார்பாக செப்பரேட்டாக தான் வரணுமென்ற குறம் நாங்கள் தரவு சொல்லாமல் சொல்லக்கூடாது. சரிதானே? செப்பரேட்டாக வரணும், ஒன்று ஒன்று மூட்டற்ற தொடையாக இருக்கணும். அப்போ தான் அந்த கேள்வி போகும். அதுலேயும் கொஞ்சம் கவனம் எடுக்கணும். இங்கே அந்த பிரச்சனை வரையில் பெண் பிள்ளைகள் 105 பேர் உள்ளனர். பெண் பிள்ளைகள்ன்றது ஒட்டுமொத்தமாக ஒரு வட்டம். இந்த ஒட்டுமொத்த வட்டத்திலேயும் 105 பேர் இருக்கிறியமா? ஓகே, அதை வந்து நாங்கள் குறிச்சிட்டோம். பெண் பிள்ளைகள் 105 பேர் உள்ளனர். அவர்களுள் உண்டா பெண் பிள்ளைகளில் 55 பேர் நடனம் கேட்கிறார்கள். பெண் பிள்ளைகளாக இருந்து நடனம் கேட்கிறார்கள் எத்தனை பேர்? 55 பேருண்டா. 25 எங்க வருமெண்டா நடனம் கேட்கிற பெண்கள்ன்றது இதுலேயும் இருக்கு, இதுலேயும் இருக்கு. அந்த ஆள் கணக்கிலும் கேட்கட்டும், அது பிரச்சனை இல்லை. இந்த ரெண்டும் சேர்ந்து 55. இதை குறிச்சு கொள்றதுக்கு ஜோன் பென் கண்டுபிடிக்கல, அவர் எப்படின்னு சொல்லல, நாமளா ஒரு ஐடியா வச்சுக்கொள்வோம். இந்த ரெண்டுக்குள்ளேயும் 55ன்னு நோட் பண்ணுவோம். ரைட். அதை விட எங்களுக்கு முதலே கொஞ்சம் வெண்வெறிப்படத்தில் சில நம்பர்கள் தந்திருந்தது, அதை நாங்கள் மறந்து போனோம். இங்கே ஒரு 25 இருக்கு. நடனம் மட்டும், அதாவது நடனம் கேட்கின்ற ஆண்கள், நடனம் மட்டும் கேட்கின்ற ஆண்கள், இந்த ரெண்டு பாடத்தில் நடனம் மட்டும் கேட்கின்ற ஆண்கள் 25 அப்படின்ற ஒரு நம்பர் தந்திருந்தது. அதே மாதிரி கீழேயும் வந்து ஒரு 20 அப்படின்ற நம்பர் தந்தது. இந்த ரெண்டு பாடம் கேட்காத பெண்கள் 20. இதை தவிர வேறு ஒரு நம்பரும் வெண்வெறி படத்தில் தரையில. சரி, அடுத்த தரவுக்கு போவோம். அடுத்த தரவு என்னண்டா, 43 பேர் கணக்கியல் கேட்கின்றனர். அவர்களுள் பெண்களில் 43 பேர். பெண்களில் 43 பேர்ன்றது சேம் கணக்கியல் கேட்கிறார்கள். இந்த ரெண்டுலேயும் இருக்கிற பெண்களாக இருந்து கணக்கியல் கேட்கிறார்கள். இந்த ரெண்டும் சேர்ந்து 43. இது எப்படி இனங்காணலாம்ன்றதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கணும், இனங்காட்டிடலாம் வர்றேன். ரைட், ஓகே. அப்போ நாங்கள் தரவு முதலாவது தரவு குறிச்சாச்சு. என்ன கேள்வி போகுது, தரவு போகுது. கணக்கியல் கற்பவர்களின் எண்ணிக்கை 80 ஆகும். கணக்கியல் கற்கிறார்கள், மொத்தமாக கணக்கியல் என்ற மொத்த வட்டம் சேர்ந்து 80. ஓகே, அதை குறித்து கொள்வோம். ரைட், கணக்கியல் கற்கிறார்கள் இந்த எண்ணிக்கை 80 ஆகும். ரைட், அடுத்தது வந்து அந்த ரெண்டாவது தரவும் வந்து நாங்கள் குறிச்சிட்டோம். கணக்கியல் மற்றும் நடனம் ஆகிய பாடங்களை கற்கும் மாணவர்களின் எண்ணிக்கை 42 ஆகும். கணக்கியல் மற்றும் நடனம், மற்றும் என்றால் என்ன, அதான் விஷயம். மற்றும் இப்போ இந்த இது கணக்கியல் மற்றும் நடனம் என்றதன் மூலம் நீங்க புரிஞ்சு கொள்றது என்ன, கணக்கியல் அல்லது நடனமா, இல்லை கணக்கியலும் நடனமா? Very good. மற்றும் என்றதன் மூலம் இங்கே சொல்லுவதுன்னா, அந்த குறித்த ஒரு ஆளை எடுத்தோம்னா அவன் கணக்கியலும் நடனமும் கேட்கிறான். அப்படி என்ற குவாலிஃபிகேஷன் ரெண்டும் கணக்கியல் மற்றும் நடனம் கேட்கிறார்கள் என்றது ரெண்டும் சேர்த்து கணக்கியலும் நடனம் கேட்கிறார்கள். இதுலையும் இருக்கிறாங்க, இதில் இருக்கிறவனும் கணக்கியலும் நடனமும் கேட்கிறான், நடுவில் இருக்கிறவனும் கணக்கியலும் நடனமும் கேட்கிறான். அவசரப்படக்கூடாது. ஸோ இந்த ரெண்டும் சேர்ந்து அந்த 42 என்றதுதான் இங்கே இருக்கிற தரவு. இந்த ரெண்டும் சேர்ந்து 42. ஸோ நாங்கள் இப்போத்தான் ஒட்டுமொத்தமாக குறித்து முடிச்சிட்டோம். அங்கே விஷயம் சொல்லியிருக்கு எந்தெந்த தொடை எந்தெந்த நாங்களாக எடுத்து கொண்டுட்டோம். அகிலத்தோட தரம் 11 கல்வி கேட்கிற மாணவர்கள், பெண் பிள்ளைகள், கணக்கியல், நடனம் அது தந்திருக்கு. நாங்கள் இப்போ தான் பார்க்குறோம். வேணா தரப்பட்டுள்ள வெண்வரி படத்தை உமது விடைத்தாளில் பிரதி செய்து அதில் தரவுகளை குறிக்க சொன்னது குறிச்சாச்சு. ரோமன் இலக்கம் உண்டு. கேள்வியோட போவோம், தேவையில்லாமல் பிரதேசத்தையெல்லாம் இனங்கண்டு தான் போகணும் இல்லை. பூரணப்படுத்துக என்று சொன்னால் மட்டும்தான் நாங்கள் முழுமையாக பூரணப்படுத்தணும். இது தரவுகளை அதில் குறிக்குகண்டு மட்டும்தான் சொல்லியிருக்கு, பூரணப்படுத்தன்னு சொல்லல. ரைட். அடுத்தது கணக்கியல் கற்கும் ஆண்களை குறிக்கும் உபதொடை பிரதேசத்தை நிலற்றுக. என்ன சார் உபதொடைன்னா வட்டம் எல்லாமே இதுக்குள்ள இருக்க 8 பகுதியுமே குட்டி குட்டி தொடை தாண்டா உபதொடை. அதை விட சேர்த்து சேர்த்து சோடி சோடியாக கூட பார்க்கலாம். நான் மெயின் வட்டங்களுக்கு வட்டம் போட்டிருக்க மாட்டோம் கூட இங்கே வந்து எல்லாமே என்ன சொல்லணும், கட்டாயம் வட்டமாக இருக்கணும், நீள்வட்டமாக இருக்கணும் இல்லை. இப்போ ஏ இடைவட்டு பி எல்லாம் ஒரு உபதொடை. அதை மாதிரி தான் கேள்விடு. கணக்கியல் கற்கும் ஆண்களை குறிக்கும் உபதொடை பிரதேசத்தின் தொடை குறிப்பிடப்பட்ட என்னடா தொடையில் குறிப்பிடப்பட்ட எண் தெரியும்படியாக ஆடுறா அதில் இருக்கிறத அழிச்சியாம நிறந்துடுங்க. கலர் பண்ணுற வேண்டிட்டு இருக்கிற எல்லாத்தையும் அழைச்சி போடாங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்போ என்ன கணக்கியல் கற்கும் ஆண்கள், கணக்கியல் கற்கும் ஆண்கள், இப்போ வடியாக கவனத்துக்கு வா. கணக்கியல் கற்கும் ஆண்கள் என்றால் கணக்கியலும் கற்கணும், ஆணாவும் இருக்கணும். இதில் இருக்கிறவன் ஓகே, கணக்கியல் கற்கிறான், ஆணா இருக்கிறான். இவன் மட்டும்தான் என்றா அது சொல்லப்பட்டிருக்கணும். என்ன கணக்கியல் மட்டும் கற்கும் ஆண். ஆனால் சொன்னப்பட்டது அதுவோ கேட்டது கணக்கியல் கற்கும் ஆண். அப்போ கணக்கியல் கற்கும் ஆண் அவன் இதுலேயும் இருக்கிறான். ஸோ நீ நிறம் தொட்டுறண்டா நிலற்று கண்டா குறம் என்ன பயன்படுத்துறையில கலர் அடிக்கிறீல்ல, இப்போ எடுத்து பெயிண்டை கொண்டு வா, நான் கலர் அடிக்க போகிறேன்னு எடுக்கிறீல்ல, சரிவு கோடுகளை பயன்படுத்தி கணக்கியல் கற்குமான நீங்கள் நிறந்து விட்டு விடுவீங்க. அந்த தொடையில் குறிப்பிடப்பட்ட நம்பர்களை அழிச்சிட வேணாமா, அப்புறம் அங்கால கேள்வி தெரியாமல் போயிடும், திருத்திராளுக்கு நீ என்ன செஞ்சான்ட்டு தெரியாமல் போடும். அதுக்காண்டி ரைட். அப்போ ரெண்டாவதும் செஞ்சாச்சு. கணக்கியலும் நடனமும் கற்கும் பெண்களின் எண்ணிக்கை யாது? கணக்கியலும் கற்கணும், நடனமும் கற்கணும், அதே நேரம் பெண்ணாமல் இருக்கணும். ஸோ இந்த இடத்துக்குரிய எண்ணிக்கை கேள்வி. இது எப்படி காணலாம்? நல்ல கேள்வி. இது எப்படி காணலாம்னு யோசிப்போம். ரைட். இங்கே இருக்கிற தரவுகளை பாருறா, மொத்த பெண்களும் 105. சின்ன விஷயம், நீங்கள் பயங்கர பேப்பறது கொண்டும் இல்லை. மொத்த பெண்களும் 105. நான் 1 2 3 4 பிரதேசத்தில் பெண்கள் இருக்கிறியம். இந்த நாலையும் சேர்த்தா 105. அந்த 105ல் இந்த 20 விடு. 105ல் இந்த 20 பேர் ஏற்கனவே எங்களுக்கு நம்பர் தெரியும். அப்போ இந்த மூன்றுக்குள்ளேயும் 105ல் 20 போனால் 85 பேர் இருக்கணும். அதில் இந்த ஏதோ ஒரு தொடையை எடுத்துக்கொள்ளு, இந்த இது எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த 55 எடுத்துக்கொண்டாலும் சரி, இல்லை அந்த 43 எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த 55 போக மீதம் இருக்கிறது இந்த குறித்த ஒரு பிரதேசத்துக்குள்ள. கிட்டத்தட்ட நாங்கள் தரம் 10க்குரிய தொடை செய்த அதே ஐடியா. இல்லை அச்சரம் போட்டும் எடுத்துக்கொள்ளலாம். இதை எக்ஸண்டு போட்டுட்டு சமன்பாடு ஒன்று உருவாக்கலாம். சமன்பாடெல்லாம் தேவையில்லை, ரொம்ப இலகுவாக செஞ்சிடலாம். வினா இலக்கம் 3 என்ன செய்ய போகிறோம்டா, மொத்தம் 105 பேரில் அது பெண்கள்ன்றது 105 பேர். அதில் நாங்கள் இதைத்தான் முதல் கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு பிறகு தான் நாங்கள் போக போகிறோம். 105ல் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, 20ஐயும் 55ஐயும் கூட்டி கழிக்க போகிறோம். 1 2 3, இந்த 3 பிரதேசத்தையும் கழிச்சா மீதம் இருக்கிறது இந்த நிறந்துட்டப்பட்ட இந்த ஒரு பகுதி வரும். 20 55 சேர்த்து 75, 75 கழிச்சா 30 வரும். ஸோ இந்த குறித்த பிரதேசம் 30என்றதை கண்டுபிடிப்போம். எது நிறந்துட்டப்பட்டிருக்க இந்த பகுதி, இந்த மொத்தமாக போக இந்த நிறந்துட்டப்பட்ட பகுதி 30 கண்டுபிடிப்போம். இது 30ண்டா இது 13, மொத்தம் 43என்றதை மார்க் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது 30 போனால் இங்கே 13, இது 13 போனால் இங்கால 42 வரும். திரும்ப எல்லாமே சரியாக வரும். ஸோ அந்த அடிப்படையில் கேட்கப்பட்ட கேள்விக்கு விட நாங்கள் கண்டுபிடிச்சது இந்த குறித்த பிரதேசம். ஆகவே அந்த வசனம் கொடுக்கணும். கணக்கியலும் நடனமும், நடனம் கற்றும் கணக்கியல் கற்கும் பெண்களின் எண்ணிக்கை 13 ஆகும். இது வந்து நாங்கள் கண்டது அச்சரம் பயன்படுத்தாது. அச்சரம் பயன்படுத்தி செய்யலாம், தேவையில்லை, சும்மா அச்சரம் பயன்படுத்துறேன்னா சொல்றேன். இந்த குறித்த இடத்துக்கு எக்ஸ்டெண்ட் வச்சுட்டா இது 55 சய எக்ஸ் என்று வரும். இது 43 சய எக்ஸ். ஏன்னா அந்த எக்ஸ் போகும், இதில் உதாரணத்துக்கு 10ண்டா இது 33, அந்த மாதிரி 43 சய எக்ஸ் என்று வரும். இந்த மொத்தமாக இதில் ஒரு எக்ஸ் சார்பான ஒரு சமன்பாடு மொத்த எண்ணிக்கை போட்டிங்களா ஒரு எக்ஸ் வெட்டுப்பட ஒரு சய எக்ஸ் வந்து அந்த எக்ஸ் வந்து இந்த பெருமானம் 13 நேரடியாக உனக்கு சமன்பாடு ரை பண்ணினா வரும். சமன்பாடு இல்லாமல் செய்கிறதுக்கு ரை பண்ணு ஆகலும் ஏழு ஏழு என்றால் மட்டும்தான் சமன்பாடுகளை போகும். வெண்வெறிப்படம் தான் செய்க வழி. அதனாடி நீ எதையும் பயப்பட வேணாம். வெண்வெறிப்படம் சரியாக இருந்து விட நேரடியாக இருந்தாலும் ஃபுல் மார்க்ஸும் கிடைக்கும். ரைட். ரோமன் இலக்கம் 4, மாணவர்களின் எண்ணிக்கை 20 வகை குறிக்கும் தொடைப்பிரிவை தொடை குறியீட்டில் எழுதுக. இங்கே முதலே தந்த 20 தான் கேள்விடுது. இப்போ நாங்கள் கண்ட எதுவும் 20 வந்திருந்தால் பிரச்சனை, இதைத்தான் சொல்லுவது. இதை வசனத்தில் சொல்கிறோம்டா நாங்கள் அந்த தொடைக்கான வசனம் என்னவா இருக்கும்? இந்த ரெண்டு பாடம் குறித்த இரண்டு பாடங்களையும் கற்காத பெண் மாணவர்கள். ரைட். ஆனால் கேட்டது தொடை குறிப்பீட்டில் எழுத சொன்னது. இந்த குறித்த பிரதேசத்தை தொடை குறி, அதை தவிர அவ்வளோதானா? ஒரு எண்ணிக்கை தான் கேட்டிருக்கா? ஓ என்னடா அந்த குறித்த பிரதேசத்தை தொடை குறிப்பீட்டில் எழுத சொன்னது. தொடை குறிப்பீடுண்டா DO CO இல்லை, அதான் ஜி இந்த பிரதேசம். ஸோ இது பல விதத்தில் எழுதலாம். எங்களுக்கு மிக இலகுவானதுண்டா டியும் இல்லை சியும் இருக்கக்கூடாது, அதே நேரம் ஜி இந்த பிரதேசமாக இருக்கணும். இந்த மூன்று குவாலிஃபிகேஷன் இருக்கணும்டா, மூன்றும் இருக்கணும்டா இடைப்பட்டு வைக்கணும். நீங்கள் இதை வேறு மாதிரி எழுதுறேன்டா டி பல விதத்தில் எழுதலாம். மிக இலகுவானதை நான் இங்கே சொல்லிடுறேன், என்ன ஒரு விதம் இருக்கும் அதையும் சொல்லிடுறேன்னா டி இடைவெட்டு சி இடைவெட்டு ஜி, இதில் மாறி இருக்கலாம். ஜி முன்னுக்கும் சி டேஷ் பின்னுக்கும் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த மூன்று பேரும் வந்து மூன்று பேருக்கும் இடையில இடைவெட்டு வந்தால் சரி, அது எப்படி இருந்தாலும் சரி. இதை வேறு என்ன மாதிரி எழுதியிருக்கலாம்டா, இந்த பிரதேசம் டி டி ஒன்றிப்பு சி முழுவதின் டேஷ் இடைவெட்டு ஜி என்று எழுதியிருக்கலாம். இது தேவையில்லாத சுத்து வழி, நம்ம இலகுவாக எழுதியிருக்கலாம். இலகுவாக எழுதுறதை விட்டுட்டு ஏன் நாங்கள் ரெண்டாவது வழி? சரி, நீங்கள் ரெண்டாவது வழியில் எழுதியிருந்த பிள்ளைகளும் இருப்பீங்க, சரி போட்டுக்கொள்வோம். ரைட். புள்ளி திட்டத்துக்கு வர்ற பிள்ளைகள் நீங்கள் தரவுகளை வந்து வெண்வரிப்படத்தில் குறித்து கொள்வது தான் கூடுதலான பங்கெடுத்துக் கொள்ளுது. தரவுகளை வந்து வெண்வரிப்படத்தில் குறித்து கொள்றதுக்கு இப்போ 55 43லாம் நீங்கள் குறிச்சிருக்கவே இயலாது. உங்களால் குறிச்சிருக்கக்கூடியது 98 குறிச்சிருக்க இயலும், அதுக்கு புள்ளி கொடுங்க. அதே மாதிரி 105 குறிச்சிருக்க இயலும், அதுக்கு புள்ளி கொடுக்கலாம். மற்றபடி 55 45லாம் நாங்கள் 43 இந்த 42லாம் நாங்களாக குறித்து கொள்வது. இன்னும் பல கேள்விகள் கேட்டுக்கலாம். இப்போ இது 13 கண்டுபிடிச்ச நாடி பல இடங்களெல்லாம் கண்டுபிடிக்கலாம். ஆனால் கேள்வி அங்கெல்லாம் சுத்த இல்லை. இந்த 25 தரவுக்கெல்லாம் வேலையும் இல்லை. நாங்கள் கேள்வியை இலகுவாகவே அணுகிட்டோம். ரைட். சரி, அடுத்தது வந்து இந்த நம்பர்கள் கண்டுபிடிக்கிறது, அது பெரிய ப்ரொசீஜர். நீங்கள் சமன்பாடு உருவாக்கியிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வழியில் இந்த நம்பர்களை கண்டுபிடிச்சு அதுக்கும் எல்லாமே சரியாக போட்டிருந்தா அதுக்கும் ஒரு 2 மார்க்ஸ், இந்த குறித்த மூன்றாவது மார்க்ஸ் இந்த கேள்வியை கொடுத்துக்கொள்ளும். என்ன கொஞ்சம் மார்க்ஸுகளுக்கும் வேணுமே. அடுத்தது நாங்கள் இந்த தொடை இந்த எண்ணிக்கையை கண்டுபிடிக்கிறதுக்கு 2 தான் கொடுக்கலாம். அது அந்த 13 அங்கே 2 இங்கே 2 4 ஆயிட்டு 2 மார்க்ஸ் கொடு. 2 மார்க்ஸ் இருக்குது தானே, கடைசி 2 மார்க்ஸ். அதை வந்து அந்த நிலற்றுக என்ற அந்த பிரதேசத்துக்கு அந்த 2 மார்க்ஸை கொடுங்க. அந்த குறித்த பிரதேசத்தை சரியாக நிரப்பணுமே 2, அது ஒரு விஷயம் இருக்குது தானே. சரியாக நிரப்புறதை போட்டு உங்களுக்கு குறித்த இந்த வினாவுக்கு 10க்கு எத்தனைன்னு போடுங்க. ரொம்ப முக்கியம். இதை தாண்டியும் இந்த கேள்வியை உங்களால் அணுகலும் அப்படின்னு நம்புகிறேன். மிக முக்கியமானது. இப்போ நாங்கள் எல்லா பிரதேசமும் இனி இனம் காணலாம். இது 13 பேர் 42 மொத்தமாக 42ல் 13 போனால் இது வந்து 29 அப்படின்னு வரும். இது 29. இந்த மொத்தமாக எங்களுக்கு நடனம் கற்கிற மொத்த ஆக்கள் இந்த எண்ணிக்கை கூட ஒரு கேள்வியாக கேட்டுக்கலாம். கேள்வி அப்படியே கேட்கல, நடனம் கற்கிற மொத்த ஆக்கள் இந்த எண்ணிக்கை என்ன அப்படின்றதையும் கேட்கலாம். அடுத்தது வந்து நாங்கள் பார்த்தோம்னா இங்கே பாருங்க, இந்த பிரதேசத்தை கண்டுபிடிக்கலாம். மொத்தம் 80 பேர். ஸோ 80 பேர் போக இங்கே 30, இங்கே 43, 43 29, 43 29 52 72. ஸோ 72 போக மிச்சம் 8 பேர் அப்படின்றத கூட நீ கண்டுபிடிக்கலாம். சரிதானே? பிறகு இந்த வெளியில் இருக்கிற நம்பர் 198 வச்சு வெளியில் இருக்கிற நம்பர் கண்டுபிடிக்கலாம். ஸோ பலவிதமான கேள்விகள் கேட்கலாம். ஆனால் கேட்டது கேள்விகள் கொஞ்சம் நார்மலாக அடங்கிட்டு பூரணப்படுத்த வேண்டும் சொல்ல கட்டாயம் இதெல்லாம் நிரப்பணும் மட்டும் இல்லை, பூரணப்படுத்த வேண்டாம் தான் நிரப்பணும், நிரப்ப வேண்டிய அவசியம் இல்லை.